ரமதான் மிக விரைவாக நம்மை விட்டு விடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய நாவுகள் அல்லாஹுவை அதிகம் திக்ரு செய்யட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு அடியான் உயர்ந்த தரஜாவை அடைகிறான் அவனினுடைய திக்ரை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த தரஜாக்களை அடைகிறான். ரமதான்ல கேட்கப்படும் நபித்தோழர்களிடத்துல சிறந்த நோன்பு எந்த நோன்பாக இருக்கும் என்று கேட்கப்படும். அப்ப நபித்தோழர்கள் சொல்வாங்க, எந்த நோன்பிலே அதிகம் அதிகம் திக்ரு செய்யப்படுகிறதோ. சமைக்கும் பொழுது சாதாரணமாக சொல்லலாம். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யாராவது ஒரு மனிதர் இந்த ஒரு அஞ்சு வார்த்தையை ஒரு நாளைக்கு ஒரு மட்டம் சொன்னா, அல்லது ஒரு வாரத்துக்கு ஒரு மட்டம் சொன்னா, அல்லது ஒரு மாசத்துக்கு ஒரு மட்டம் சொன்னா, அல்லது ஆயுள்ல ஒரே ஒரு மட்டம் மட்டும் இந்த வார்த்தையை சொல்லி இருந்தால் அவரினுடைய அத்தனை பாவத்தையும் அவர் சொல்லி முடிக்கும் பொழுது அல்லாஹ் மன்னிக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஷரீக லா, லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது அஞ்சு மட்டமும் லா இலாஹ இல்லல்லாஹ் வரணும், அல்லாஹு அக்பர் ஒரு மட்டம் வரணும், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஷரீக லா, லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எத்தனை திக்ர் இருக்கோ அத்தனை திக்ர் இதுக்குள்ள வந்தாச்சு. உலகத்திலேயே மிகச்சிறந்த திக்ர் ரசூலுல்லாஹ் சொல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, யா அல்லாஹ் எனக்குன்னு ஒரு பிரத்யோகமாக நீ எனக்கு ஒன்றை கற்றுத்தர வேண்டும். அல்லாஹ் சொல்வான், குல் லா இலாஹ இல்லல்லாஹ். மூசா கேட்பார், யா அல்லாஹ் எல்லாரும் சொல்றது தானே யா அல்லாஹ். இல்ல மூசா, இந்த வார்த்தையை ஒரு தட்டிலும் உலகத்தினுடைய அத்தனையும் ஒரு தட்டிலும் வைத்தாலும் இதற்கு நிகர் எதுவுமே இல்லை மூசா. லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹு அக்பர், எவ்வளவு பெரிய வார்த்தை, அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹுவை மகிமைப்படுத்துவது. அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, அல்லாஹ் தனித்தவன். அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹு லா ஷரீக லா, அந்த அல்லாஹ்வுக்கு எந்த இணைதுணையும் இல்லை. அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, அந்த அல்லாஹ்க்கு தான் எல்லா புகழும், அந்த அல்லாஹ்க்கு தான் எல்லா ஆட்சி அதிகாரமும். லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நன்மையிலிருந்து விலகிறதுக்கும் தீமை நன்மை செய்யறதுக்கும் தீமையிலிருந்து மீளுவதற்கும் அல்லாஹுவினுடைய உதவி இல்லாம இந்த உலகத்துல எந்த அணுவும் அசையாது. இதுதான் லா ஹவுல வலா குவத்தினுடைய அர்த்தம். இதை சொல்லிட்டா போதும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொல்லும் பொழுது இந்த அஞ்சு கையை எண்ணுங்க, ஐந்து முறை ஒரே ஒரு மட்டும் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் இப்படி சொல்லிட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய ஒரு நாளைக்கு சொன்னா அந்த நாளினுடைய அத்தனை பாவத்தையும் நாம் மன்னிப்போம். ஒரு மாதத்துல ஒரு மட்டும் தான் சொல்றீங்களா, அந்த மாதத்தினுடைய பாவம் எல்லாம் மன்னிக்கப்படும். வருடத்துல ஒரு மரம் சொன்னால் வருடம் முழுவதும் செய்த பாவம் மன்னிக்கப்படும். ஆயுள்ல ஒரு மட்டும் சொன்னாலும் உன்னுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆதலால் சின்ன சின்ன வார்த்தைகள் திக்ருகள்ல பயணம் செய்யும் பொழுது, நடந்து கொண்டிருக்கும் பொழுது, பள்ளிவாசல்ல ஓய்வுக்காக ஒரு சாய்ந்து படுத்து கிடக்கும் பொழுது, பெண்கள் வீட்டிலே சமைக்கும் பொழுது, இது போன்ற திக்ருகளை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதிகம் அதிகமாக செய்ய வேண்டும். இது போன்ற வார்த்தைகள் மட்டும்தான் நாளைக்கு மறுமையில் நம்முடைய நன்மையினுடைய தராசை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது.